சாராயம் காய்ச்சறதுல பேர் பெற்றவர்னு ஒருத்தர் இருந்தார். அவர் தான் பிற்காலத்தில் அமைச்சராக ஆனார். இந்திரா காந்தி கவர்மெண்ட்டில் வந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட் ஒன்று கொடுத்தாங்க. அந்த அனௌன்ஸ்மெண்ட்டில் அவங்க என்ன சொன்னாங்க, மதுவிலக்கை செயல்படுத்துகின்ற மாநிலங்களுக்கு மானியம் வழங்கப்படும்னு ஒரு அறிவிப்பு வந்தது. வயசான காலத்தில் ராஜாஜி வந்து கலைஞரை பார்த்து, தயவு செஞ்சு இதை மட்டும் செய்யாதீங்க, இது எதிர்கால தமிழகத்தையே சீரழித்து விடக்கூடிய ஒரு செய். சாராயம் காய்ச்சறதுல பேர் பெற்றவர்னு ஒருத்தர் இருந்தார். அவர் தான் பிற்காலத்தில் அமைச்சராக ஆனார். tamilnadu அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்தியாவிலேயே முதல் முறையாக மதுவிலக்கை அமல்படுத்திய மாநிலம் தமிழகம்தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் பிரசிடென்சி, மெட்ராஸ் பிரசிடென்சியாக இருந்த பொழுது ராஜாஜி அதை கொண்டு வந்தார். ராஜாஜி அதை கொண்டு வந்து அது சேலத்தில் செயல்பட்டு அது வெற்றிகரமாக இருக்குதுன்னு தெரிஞ்சதுக்கு பின்னால் கொஞ்சம் கொஞ்சமாக அதை விஸ்தரிச்சுக்கிட்டே வந்து இங்கிருந்து கஞ்சம் டிஸ்ட்ரிக்ட் வரைக்கும், அவர் கண்ணூர் மலபார் வரைக்கும், அந்த மா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து மாநிலங்களும் மாவ மாவட்டங்களிலும் அதை கொண்டு வந்தார். கொண்டு வந்து அதை பற்றி எழுபத்தி ஒன்று வரைக்கும் நமக்கு வந்து தீவிரமான மதுவிலக்கு தான் இருந்துச்சு. அதுக்கப்புறமேலு சில அரசியல் காரணங்களால் என்னாச்சுன்னா, இந்திரா காந்தி கவர்மெண்ட்டில் வந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட் ஒன்று கொடுத்தாங்க. அந்த அனௌன்ஸ்மெண்ட்டில் அவங்க என்ன சொன்னாங்க, மதுவிலக்கை செயல்படுத்துகின்ற மாநிலங்களுக்கு மானியம் வழங்கப்படும்னு ஒரு அறிவிப்பு வந்தது. உடனே க கலைஞர் அன்னைக்கு முதலமைச்சர், அவர் எங்களுக்கு நாங்கள் மதுவிலக்கு அமல்படுத்துகிற மாநிலம் தான் tamilnadu, அதனால் எங்களுக்கு நீங்கள் கொடுக்கணும் அப்படின்னாங்க. அப்போது இந்திரா காந்திக்கும் கலைஞருக்கும் இது இல்லை, கூட்டணி இல்லை. ஆகவே அவங்க அது கொடுக்க விரும்பலை மானியத்தை. ஆகவே அவங்க எப்படி அதை திரிச்சாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாக்க, ஏற்கனவே அமுல்படுத்தப்பட்டு இருக்கக்கூடிய மாநிலங்களுக்கு தரப்பட மாட்டாது, புதிதாக அமுல்படுத்துகிற மாநிலங்களுக்கு தான் நாங்கள் தருவோம் அப்படின்னாங்க அந்த அம்மா. உடனே இவர் என்னன்னாரு, அப்படி என்றால் நாங்கள் மதுவிலக்கை எடுக்கிறேன், மதுவிலக்கை நான் கேன்சல் பண்ணுறேன் அப்படின்னுட்டு அது அந்த சமயத்தில் ஒரு எடுத்த முடிவு தான் அது. இப்படி ஒரு முடிவு எடுக்கப்பட போகுதுன்னு தெரிஞ்ச உடனே நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, அந்த கொட்டுற மழையில் வயசான காலத்தில் ராஜாஜி வந்து கலைஞரை பார்த்து, தயவு செஞ்சு இதை மட்டும் செய்யாதீங்க, இது எதிர்கால தமிழகத்தையே சீரழித்து விடக்கூடிய ஒரு செய்தியாக இருக்கும், தயவு செஞ்சு இதை பண்ணாதீங்கன்னு வந்து கேட்டார். ஆனால் கலைஞர் கேட்கல, அவர் எடுத்த முடிவில் திடமாக நின்றுட்டார். இதை பற்றி இப்போ நிறைய வாக்குவாதங்கள்லாம் வந்த பொழுது அவர் வழக்கமாக எது பேசினாலும் ரொம்ப அழகாக சொல்லுவார் இல்லைங்களா, அது மாதிரி அழகாக என்ன சொன்னார், நான் வந்து சூடமாக இருக்கிறேன், நான் ஒரு கற்பூரமாக இருக்கிறேன், என்னை சுற்றிலும் தீ பற்றி எரிகிறது, எவ்வளோ காலத்துக்கு நான் தீ தீயை படாமல் என்னை காத்துக்கொள்ள முடியும் அப்படின்னாரு. ஏன்னா இங்கிருந்து போய் பாண்டிச்சேரியில் குடிச்சிட்டு வரலாம், இங்கிருந்து போய் பெங்களூரில் குடிச்சிட்டு வரலாம், ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும் குடிக்க முடியாது, சித்தூரில் போய் குடிச்சிட்டு வரலாம் அப்படின்னா நான் எவ்வளோ நாளைக்கு வச்சுருக்க முடியும் நான், ஆகவே நான் அமுல்படுத்துகிறேன் அப்படின்னு அவர் கொண்டு வந்தார். அதுக்கப்புறம் அது ஒரு வரலாறு. அப்புறம் வந்தவங்க வந்து ஜெயலலிதா அம்மா முதல் கையெழுத்து போட்டாங்க தொண்ணூற்றி ஒன்றில் மது விலக்கு வந்து அமல்படுத்துகிறேன்னு சொல்லிட்டு. அப்புறம் அவங்களே ரெண்டாயிரத்தி ஒன்றில் வந்து மது விலக்கை நீக்குகிறேன்னு ஒரு கையெழுத்து போட்டாங்க. அப்போ போட்ட கையெழுத்து தான் இது வரைக்கும் ஓடுது. கல்வராயன் ஹில்ஸில் வந்து சாராயம் காய்ச்சுவாங்க தான், அது வந்து எல்லாருக்கும் ரொம்ப காலமாக நடந்துக்கிட்டு இருக்கிற ஒரு விஷயந்தான். நான் உங்களுக்கு சொல்கிற ஒரு சுவாரஸ்யமான விஷயம். நான் வந்து இந்த துறையிலேயே வேலை பார்த்தேன். அப்போ ஒரு முறை மதுரை இதுக்கு இந்த தேனி போகிற வழியில் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல ஒரு மலை மலை பக்கமாக கா காய்ச்சுறவங்க, அந்த ஊறல் போட்டு காய்ச்சுறவங்கள நாங்கள் போய் பிடிச்சோம். நாங்கள் போய் பிடிச்ச உடனே அவங்க வந்து அவர் வந்து ரொம்ப வருத்தப்பட்டார். அதுக்காக என்ன சொல்கிறாருனாக்கா, எங்களை வந்து சாராயம் சாராயம் காய்ச்சுறவங்களோட கணக்கில் நீங்கள் சேர்த்துட்டீங்களே, நாங்கள் அந்த காலத்தில் பாண்டிய மன்னர்களுக்கு காய்ச்சி கொடுத்துக்கிட்டு இருந்தோம், நாங்கள் இத்தனை பழங்களை போடுவோம், பேரிச்சம்பழத்தை வாங்கிட்டு வந்து போடுவோம், இல்லைனாங்க நாங்கள் காய்ச்ச மாட்டோம். ஸோ அந்த மாதிரியாக நாங்கள் காய்ச்சக்கூடியவங்க, எங்களையும் இன்றைக்கி பேட்டரி போட்டு காய்ச்சுறவனையும் ஒன்றா கணக்கில் பண்ணிட்டீங்களே நீங்கள் அப்படின்னு ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணார். அவர் வருத்தப்படுறாரு.
சாராய வியாபாரி வருத்தப்படுறாரு, நீங்க போட்டு
அதாவது அவரை சா அவரை மற்றவங்களோட கணக்கில் நான் சேர்த்துட்டேன் அப்படின்றதுல அவருக்கு அவ்வளோ ஒரு வருத்தம். முதல் முதல்ல நான் சர்வீஸுக்கு வந்த புதுசில் இந்த வடி சாராயத்தை செய்கிறாங்க பாருங்கள், அவங்கள போய் அந்த நேரடியாக பார்த்தபோது எனக்கு வந்து இது ஒரு விஞ்ஞான கண்டுபிடிப்புன்னே தோணுச்சு. எதனாலன்னா அவ்வளவு தூரமாக உங்களுக்கு அந்த பொருள்களை எல்லாம் போட்டு அந்த என்னென்ன பொருள்கள் அதில் போடுறாங்களோ அந்த இடுபொருள்கள் எல்லாம் அது வந்து அதிலிருந்து ஆவி வெளியில் வரணும். அந்த வெளியில் வரக்கூடிய ஆவியை வந்து ஒரு டியூப் மாதிரியான ஒரு விஷயத்தை வச்சு அதை கொண்டு வந்து வேற ஒரு இதில் இணைக்கிறாங்க, ஒரு குடுவையில் இணைக்கிறாங்க. அந்த குடுவையில் இணைக்கிறதுக்கு இந்த டியூபுக்கும் அதுக்கும் அந்த இணைப்புக்கும் சுற்றிலும் ஒரு மண் பேக்கிங் மாதிரி ஒன்று பண்ணுறாங்க. பண்ணிவிட்டு அந்த பர்டிகுலர் பாயிண்டில் வந்து குளிர்ந்த நீரை ஊற்றிக்கிட்டே இருக்கணும், ஒருத்தர் தொடர்ச்சியாக ஊற்றிக்கிட்டே இருக்கணும். ஏன்னா அதில் வரக்கூடிய அந்த டியூப்பில் வரக்கூடிய அந்த ஆவியானது குளிர்ந்து அதுதான் வந்து இதில் வடியணும் சாராயமாக. ஸோ நீங்கள் இந்த இடுபொருள்கள் போடுறது என்னென்னலாம் நீங்கள் போடணும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, நியாயத்துக்கு மருத்துவ குணமுள்ள மரப்பட்டைகள், கடுக்காய், இந்த சொன்னது மாதிரியாக சில பழ வகைகள், ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் தான் நீங்கள் போட்டு அதை காய்ச்சி அதுலேருந்து வரக்கூடிய ஆவியை மட்டும் குளிர்வித்து அதில் அந்த அந்த குளிர்ந்த ஆவிலேருந்து தண்ணி சொட்டும் பார்த்தீங்களா, அதுதான் வந்து ஒரு குடுவையில் சேகரித்து சாராயமாக்கிற ஆக்குறாங்க. அது பேர் வடி சாராயம். எப்படிடா ஒருத்தன் கண்டுபிடிச்சான் இதை இந்த மாதிரியாக இந்த நீராவி குளிர்தல் என்பது, அப்புறம் வந்து இந்த நீராவியை இப்படி திசை திருப்புதல்ன்றது, இதெல்லாம் வந்து இப்படி கண்டுபிடிச்சிருக்கிறாங்களே அப்படின்னு நான் நினச்சேன். அந்த மாதிரியாக அதுதான் வடி சாராயம் என்பது. அந்த முறையில் சாராயம் செய்கிறது தான் வந்து kallakurichi பக்கத்தில் சரித்திர காலத்தில் பு புழக்கத்தில் இருந்திருக்கக்கூடும். ஆனால் இன்றைக்கி என்ன பண்ணுறாங்கன்னா, அங்கே இருக்கக்கூடிய அந்த சாராயத்தையும் வாங்கிட்டு வந்து அவங்களே வந்து பார்த்திங்கனாக்கா அவ்வளோ மருத்துவ முறையிலெல்லாம் காய்ச்சுற மாதிரி எனக்கு தெரியல. ஏதோ அவங்களுக்கு கண்ணுக்கு தெரிஞ்ச நாலு பட்டையை போட்டு கடுக்காயை போட்டு நடுவில் நாலு பேட்டரி போட்டுருவாங்க. பேட்டரியை போட்டு அதை போட்டு காய்ச்சி அவங்க கொடுப்பாங்க. அதை வாங்கிட்டு வந்து அதை வந்து பேஸாக வச்சு அதோட தண்ணியை கலந்து போதை அதிகமாக வரணுன்றதுக்காக வேண்டி இந்த மெத்தனாலை வாங்கி அதில் ஊற்றி இவங்க க கைசரக்காக அதை செஞ்சு இவங்க விற்பனை செஞ்சுக்கிட்டு இருந்திருக்காங்க. அதில் அந்த மெத்தனாலினுடைய தன்மை வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காக மாறிட்ட உடனே இத்தனை உயிரிழப்புகள் ஏற்பட்டு போச்சு.